இனிய தமிழ் இனிமையாக பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது இந்த கோடை காலத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து 8 லவ் birds குஞ்சு பொரிச்சிருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நம்ம லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, 3 பேர் வந்து முட்டை வச்சிருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். அது முட்டை தான் பார்த்தீங்கன்னா இப்போ குஞ்சு பொரிச்சிருக்கு. இந்த கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா பல வீட்டில் வந்து குஞ்சு பொரிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் 8 குஞ்சு பொரிச்சிருக்கு. இந்த லவ் birds குஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பிறந்து 20 டேஸ் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெக்க வால்லாம் நல்லாவே ஓரளவு வளர்ந்துருச்சு, பறக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ தான் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது வந்து தனியாக சாப்பிட கற்றுக்கிறாங்க. அதனால் இன்னும் நம்ம வந்து ஒரு வாரம் பொறுத்துக்கணும். ஒரு வாரம் கழிச்சு தாயையும் குஞ்சியும் நம்ம தனித்தனியாக பிரிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்ஸ் எல்லாம் வந்து எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்றதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். கலர் கலராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு சிக்ஸுமே வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். 2-3 ஸ்பேங்கிள் வந்திருக்கு. கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் சிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் பேட் லக் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெட்டை எதுவுமே வரல. எப்போவுமே நம்ம மேட்டிங் விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா 2 3 2 கண்டிப்பாக வந்து ரெட்டை கிடைக்கும். இந்த தடவை எதுவுமே ரெட்டை கிடைக்கல, எல்லாமே பிளாக் தான் வந்திருக்கு. ஆனால் இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா பார்த்தீங்கன்னா கலர்ஸ்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. இது வரைக்கும் வராத கலர்ஸ் ஒரு 2-3 கிடச்சிருக்கு நம்மளுக்கு. அதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் நான். இதை இப்போ நீங்கள் பார்க்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்னொரு ஒரு ஆச்சரியமான விஷயம் கேட்டிங்கன்னா இந்த கோடை காலத்துலேயும் அவங்கவுங்க பொரிச்ச குஞ்சுகளை வந்து எதுவுமே சாகாமல் காப்பாற்றிட்டாங்க. ஆமாங்க, 2 அதாவது 3 பேர் இல்லையா, ஒன்று வந்து 3 3, ஒன்று வந்து 2 பேர் இருந்துச்சு. ஆனால் முட்டைகள் பார்த்தீங்கன்னா 3 பேருமே 4 4 முட்டை வச்சுருந்தாங்க. ஆனால் 2 பேர் வந்து 3 3 குஞ்சு பொரிச்சு ஒரு முட்டையை வேஸ்ட் பண்ணாங்க. ஒருத்தர் மட்டும் 2 முட்டை வேஸ்ட் பண்ணிட்டாங்க, 2 குஞ்சு பொரிச்சு. வெயில் ரொம்ப சென்னையில் அடிக்கிறதுனால லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை பெட் மார்க்கெட் நான் போகலை. உங்களுக்கு யாரும் போயிருந்தா அந்த லவ் பேர்ட்ஸோட ரேட் என்ன இருக்குது, குறைஞ்சிருக்கா இல்லாட்டி இல்லை இன்க்ரீஸ் ஆயிருக்கான்றதை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் எந்த டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க, தயங்காதீங்க. பார்த்தீங்கன்னா நம்ம லவ் birds வந்து பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஃபுல்லாக பறக்க முடியாது. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்கிறேன். வெளியெல்லாம் போக மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே பறந்துட்டு கீழே விழுந்துருவாங்க. இது போல் எப்போதுமே கூண்டில் போடாமல் கொஞ்ச நேரம் வெளியே எடுத்து நீங்கள் பறக்க விட்டு அதுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தீங்கன்னா அதோட விங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதோட க்ரோத் நல்லா இருக்கும். லவ் பேர்ட் சிக்ஸ் பொதுவாக பானையிலேருந்து ஒரு 15 நாளில் கீழே குதிச்சிடும், தன்னாலே குதிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கையில் எடுத்து அதுக்கு வந்து கொஞ்சம் தலையெல்லாம் வருடி கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட கொஞ்சம் நல்லா பழக ஆரம்பிக்கும், பயப்படாது. இது போல் நீங்கள் 15 நாள்ல இருந்து அது கூட பழக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கிட்ட உங்ககிட்ட இருந்த பயம்லாம் அதுக்கு வந்து நீங்கிடும். அதனால் வளர வளர பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்து அது பயப்படாது, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழக ஆரம்பிச்சிடும் உங்கள் கூட. இப்போ நீங்கள் பார்க்குறது ஸ்பேங்கல் தான். இது போல் நம்மக்கிட்ட ஏற்கனவே ஒரு ஸ்பேங்கல் சிக்ஸ் இருக்குது. அவங்க தாயும் பார்த்தீங்கன்னா இதே கலர் தான். ஆனால் இவங்க வந்து கொஞ்சம் லைட்டாக வந்திருக்காங்க, ரொம்ப துருதுருன்னு இருக்காங்க, நல்லாவும் இருக்காங்க.
இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ 25K போச்சுன்னா கண்டிப்பாக ஒரு கிவ்அவே கொடுக்கலான்னு இருக்கேன். நீங்கள் லவ் பேர்ட்ஸ் வந்து புதுசாக வளர்க்க போறீங்க, இல்லை இதுக்கு முன்னாடியே வளர்க்குறீங்க, இல்லை ஏதோ டவுட் இருக்குது உங்களுக்கு, முட்டை வைக்கல, குஞ்சு பொரிக்கல, அதை போல் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து தயங்காமல் நம்ம கிட்ட கேட்கலாம். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். லவ் பேர்ட்ஸை நம்ம வீட்டில் வளர்க்குறனால நம்ம மனதுக்கு வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பாக்கெட் மணிக்கும் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இப்போ பொரிக்கும் பொதுவாகவே. அதனால் நீங்கள் ஒரு பாக்கெட் மணி, அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு 3000 கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வீட்டில் கொஞ்சோண்டு இடம் இருந்தால் போதும். அதாவது ஒரு கூண்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 2க்கு 1.5 இருந்தால் போதும். அதை போல் ஒரு 4 கூண்டு 5 கூண்டு நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் லவ் பேர்ட்ஸ் வளர்த்து உங்களோட பாக்கெட் மணியை நீங்கள் வந்து பெருக்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. அடுத்த வீடியோ வந்து நம்ம லவ் பேர்ட்ஸில் உணவு முறையை பற்றி தான் போட போகிறேன். கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.